அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சாட்டை துரைமுருகனை கண்டு அஞ்சும் முன்னணி ஊடகங்கள், இந்த தகவல் குறித்தா முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சிக்கு கடந்த காலங்களில் பெரிய ஊடக வெளிச்சம் இல்லாத ஒரு காரணத்தினால தான் அவங்களுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பொறுமையாக இருக்கு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. ஏன்னா சீமானவர்களுக்கு ஒரு போதிய ஊடக வெளிச்சம் இல்லாத காரணத்தினால தான் அதிக அளவில் மக்களை போய் சென்றடைய முடியல அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கோம். ஆனால் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா சீமானை தவிர்த்துட்டு அரசியல் பண்ண முடியல. சீமான் இல்லாமல், சீமானோ அல்லது நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளோ இல்லாமல் ஒரு ஊடகம் கூட நடத்த முடியல அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஏன்னா மக்கள் அனைவருமே ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா இதற்கு சீமானுடைய கண்டனமோ கருத்தோ என்னவாக இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுல ஒரு பெரிய ஆர்வம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனாலேயே சீமான் எங்கு போனாலுமே அந்த இடத்துல பிரஸ் மீட் நடக்கிறதும், இந்த பிரஸ் மீட்ல தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்குமே சீமானும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத கேட்டு கேட்டு பதில்களாக கலெக்டும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு மக்கள் பெரிய ஆர்வமும் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு வெளிப்பாடு தான் சீமானுடைய பிரஸ் மீட் அப்படின்னாலே யூடியூப்ல மில்லியன் கணக்கில் வியூஸ் போறதும், சீமான் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு அப்படின்னா அந்த இடத்துல தமிழ்நாட்டுடைய முன்னணி ஊடகங்கள் வந்து கலந்துக்கிறதும், இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் எல்லாமே ஆரம்ப காலத்துல இல்லாத ஒரு ஊடக வெளிச்சம் தற்போது அதிக அளவில் இருக்கு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இந்த ஊடக வெளிச்சம் தான் தற்போது ஊடகங்களை சீமானையும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளையும் கண்டு ஒரு பெரிய அச்சத்துக்குள்ளாக்கி இருக்கு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. ஏன்னா ஊடகங்கள் தற்போது இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கிட்டு இருக்க காரணத்தினால நிறைய விவாத நிகழ்ச்சிகளையும் மக்கள் மன்றத்தையும் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளுக்கு ஆதரவாக பேசுறதுக்காக அந்தந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை அழைக்கிறதும், இதுல ஒரு பட்டிமன்றம் மாதிரி நடத்தி இந்த தலைப்புல யாரு போதிய கருத்துக்களை முன்வைக்கிறாங்களோ அவங்கள வெற்றியாளராக அறிவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது தான் ஊடகங்களும் பிற அரசியல் கட்சியினரும் சாட்டை துரைமுருகன் கண்டு அஞ்சுறாங்க அப்படின்ற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது சாட்டை துரைமுருகன் வந்தாரு அப்படின்னா எதிரணியில் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய முழு கருத்தையும் தன்னுடைய முழு ஆளுமையும் வெளிப்படுத்தினாலும் அவங்களால வெற்றி பெற முடியல அப்படின்ற காரணத்தினாலேயே நாம் தமிழர் கட்சியிலிருந்து சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி இது போன்ற நபர்கள் வந்தாங்க அப்படின்னா நாங்க நிச்சயமாக விவாதத்திற்கே வரல அப்படின்றத வெளிப்படையாகவே ஊடகங்களிடம் தெரிவித்த காரணத்தினால ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா என்ன செய்வது என்று தெரியாம திணறிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சாட்டை துரைமுருகனோ அல்லது நாம் தமிழர் கட்சி சார்பாக ஏதாவது ஒரு பேச்சாளர் வந்தாதான் அந்த ஒரு விவாதம் சூடு பிடிக்கும், நிறைய வியூஸ் போகும் அப்படின்ற காரணத்தினால மறுக்கவும் முடியாம வந்தா பிரச்சனையாகுது அப்படின்ற காரணத்தினால ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினரை கண்டு அஞ்சுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம சாட்டை துரைமுருகனை கண்டு தான் அனைத்து கட்சியினரும் அதிகமாக பயப்படுறாங்க அப்படின்ற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.